அது ஊழிய அழைப்புங்கிறது ஏதோ ஒரு தேவதூதன் வந்து சிலருக்கு சொல்லலாம், ஒருவேளை அது ரொம்ப அபூர்வம். சிலர் சொல்லலாம், நான் படுத்து கொண்டிருந்தேன், ஒரு தேவதூதன் வந்து எழும்பு பிரசங்கிக்க போனார். சரி, நடந்திருக்கலாம். எனக்கு அப்படி நடக்கலையே. ஒருத்தர் கேட்டார், நீங்க இயேசுவை பார்த்ததே இல்லையா? பார்த்ததே இல்லை. அவருக்கு ரொம்ப வருத்தம், ஐயோ இயேசுவை பார்த்ததே இல்லையா, நீ ஒன்றும் பிளாய்க்கல்லப்பா நீ அப்படிங்கிறாரு. நான் பார்த்தது இல்லை. சத்தத்தை கேட்டிருக்கியா? ஆ, நீங்க சொல்ற மாதிரி ஆடிபிள் வாய்ஸ் எல்லாம் நான் கேட்டது கிடையாது. ஏதாவது தரிசனத்துல சொன்னாரா உனக்கு ஒன்றும் ஒளி? இல்லை. சிலருக்கு சொல்லலாம். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் ஜனங்க சொல்லும் போது எல்லாரும் நினைச்சுக்கலாம் இப்படிதான் ஊழியத்துக்கு அழைப்பு வரும்னு. நீ தரிசனம் கண்டியா அப்படின்னு. எதுவும் வரல. ஆனா எனக்கு கர்த்தர் படிப்படியா காண்பிக்க ஆரம்பிச்சாரு. இதுதான் உன்னுடைய அழைப்பு, இதுக்காக தான் நீ பிறந்திருக்கிற, இதற்குரிய திறமைகளை உனக்குள்ள வச்சிருக்கிற, உன்னை அழைச்சிருக்கிற, உன்னை அபிஷேகம் பண்ணியிருக்கிற, இதுதான் நீ பண்ணணும்னு கொஞ்சம் கொஞ்சமா காமிச்சாரு. எனக்கே சந்தேகம், ஒரு ஒரு அடியா எடுத்து வச்சாரு. எப்பவுமே விசுவாச வாழ்க்கை தான், நம்பி கால் எடுத்து வைக்கிறோம். எடுத்து வைக்கும்போது அடுத்த படி கொண்டு போறாரு. கொஞ்சம் கொஞ்சமா அதிக அதிகமா விளங்க ஆரம்பிக்கிறது. இப்போ இத்தனை வருஷமா ஊழியம் செய்யறேன், ஐம்பது வருஷத்துக்கு மேல பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறேன். பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சு ஐம்பது வருஷத்துக்கு மேல ஆகுது. இப்போ என்ன கேட்டீங்கன்னா, நீ ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கலான்னு கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன் நூத்துக்கு நூறு சதவீதம் எந்த சந்தேகமும் இல்லாம கர்த்தர்.